ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஸ்கூல் இருக்கிறதால இன்றைக்கி நைட்டே, திங்கக்கிழமை நைட்டே இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலைலாம் செஞ்சு முடிச்சுட்டா காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு நைட்டே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிச்சன்லாம் நல்லா சோப் போட்டு கழுவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டோம்னா காலையில் ஸ்கூல் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலையெல்லாம் வேலை செய்கிறதுக்கு. அதனால் இன்றைக்கி நைட்டு திங்கக்கிழமை நைட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக அடுப்பெல்லாம் கழுவிட்டு பொட்டு வச்சுட்டு கோலம் போட்டு இந்த இந்த மாதிரி இருக்க முடியாதுங்களா. அதனால் வந்து நமக்கு மொதல் நாளே இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியான வேலையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் பாப்பா தம்பியெல்லாம் ஸ்கூல் பா தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும், பாப்பா வீட்டில் இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும். அதனால் மொதல் நாள் நைட்டு இந்த மாதிரியான வேலையெல்லாம் நான் செஞ்சு எப்போதுமே வச்சுருவேன். கிச்சன்லாம் க சுத்தம் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு படுத்தோம்னா காலைல எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு நம்ம கரெக்டாக பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சமைச்சிட்டு சரியாக இருக்கும். அதனால் நான் இப்படி தான் செய்வேன் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.